ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. 1 cup ரவையை வச்சு ரொம்பவும் ஈஸியான அதே போல் சுவையான evening snacks recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப செய்ய சொல்லி குழந்தைகள் கேட்பாங்க. இது குழந்தைங்களுக்கான ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடித்தமானது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெல்லத்தை கரைச்சிக்குவோம். இன்றைக்கி 200 கிராம் கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கம்ப்ளீட்டாக காய்ச்சி எடுத்துக்கணும். நான் எடுத்துருக்க கப்பு சைஸ் தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் வெல்லம் எடுத்து அதை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கணும். வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கப்புறம் இது என்ன பண்ணுங்கள், வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மண் தூசி எதுவும் இல்லாத வெல்லமாக நமக்கு இந்த பாகு கிடைக்கும். இதுக்கு கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. நம்ம வெல்லத்தை வெறுமனை நல்லா இதை கரைச்சி வச்சுக்கிட்டா போதுமானது. இப்போது அடுத்ததாக வெல்லத்தை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்லேயே 1 கப்பு ரவை எடுத்துக்கணும். இது வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் 3 ஏலக்காய் சேர்த்துக்கணும். இப்போ இது ரெண்டையும் நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு திரும்பி அரைச்சிங்கனாக்கா ரவை நல்லா ஓரளவுக்கு பொடியாயிரும். நான் அரைச்ச ரவை ஓரளவுக்கு நல்லா பொடியாயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். ரவையை பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கு அப்புறமா நாம் எந்த கப்பால் வெல்லம் ரவை இதெல்லாம் அளந்தோமோ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கோதுமை மாவு ஒருவேளை வீட்டில் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு 2 சிட்டிகை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடுத்து நாம் ஏற்கனவே உருக்கி வச்சுருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துக்கணும். அவசியம் வெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடி வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் தூசி மண் எதுவும் இல்லாமல் இருக்கும். வெல்லத்தை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெல்லம் சேர்த்த பாகு மட்டும் நமக்கு போதாது. இத்தோட இதை நம்ம கலக்கிறதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கணும். எனக்கு 3/4 கப் அளவுக்கு பால் தேவையாக இருந்தது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. 1 கப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நமக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கணும். 3/4 கப்லேருந்து 1 கப்பு வரையும் கூட பால் சேர்த்துக்கலாம். அதுக்கும் அடுத்து வெள்ளை எள்ளை லேசாக வறுத்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இந்த இனிப்பு பணியாரத்துக்கு நாம் சேர்க்குற இந்த வெள்ளை எள்ளு பார்த்தோம் அப்படின்னாக்கா வாயில் கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் வாசமாகவும் இருக்கும். எள்ளை சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 சிட்டிகை அளவுக்கு சோடா மாவு சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கு அப்புறமே ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை பணியாரமாக பணியாரக்கல்ல போடலாம்.
ரொம்பவும் சிம்பிள் அண்டு ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பணியாரக்கல்ல எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துட்டு பேன் ஓரளவுக்கு நல்லா சூடானதும் மாவை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இந்த குழியில் சேர்த்துக்கணும். இப்போது ஃப்ளேம் நமக்கு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க. ரொம்ப சின்ன அடுப்பில் லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சைடில் இருக்கக்கூடிய எல்லா பணியார குழியிலையும் இந்த மாவை போட்டுருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நடுவில் இருக்கக்கூடிய அந்த குழியில் போடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம நடுவில் பார்த்திங்கன்னா தீ அதிகமாக எரியறனால சீக்கிரமாக பணியாரம் கருகிறோம். அதே போல் குழி நிறக்க நிறக்க ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. அப்போ தான் நம்ம பணியாரத்தை திருப்பும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் ஓரளவுக்கு செவந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடணும். இது போல் எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு கலர் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னாக்கா திரும்பி மாற்றி மாற்றி திருப்பி விடுங்க. பாருங்கள், நடுவில் இருக்கக்கூடிய குழியில் இருக்கக்கூடிய பணியாரம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே செவந்துருச்சு. ரொம்பவுமே கிறிஸ்பியான அதே போல் மெதுவான மெத்து மெத்துன்னு ரொம்ப டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய்யோட வாசத்தோட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக இருந்தது. இது போல் எல்லா பணியாரத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்பி திரும்பி குழந்தைங்க கேட்பாங்க. அதே போல் பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த ரெசிபியை அவசியம் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.